முக்கியமான விஷயம் உண்டு, நீங்கள் பகிரக்கூடிய ஆட்கள் எல்லாரும் வந்து பகிருங்க. நிறைய மக்கள், நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட அந்த தேனீ வளர்ப்பு, மற்ற சிறுதானிய பயிற்சிகள் தொடர்பான விடயங்களை எங்கள்கிட்ட வினாவி கொண்டிருக்கிறவ. அப்போ அவை எல்லாருக்கும் சமூக வலைத்தளங்களினூடாக ஒரு சின்ன ஒரு பயிற்சி மாதிரி என்று யோசிச்சிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக தேனீ வளர்ப்புன்னா அது ஒரு என்னென்ன விஷயங்கள், உபகரணங்களை எப்படி கையாளுறது, அதில் இருந்து எப்படி தேனீகளை பிடிச்சி ஒரு கமர்ஷியலைஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றது மட்டும். ஆனால் ஒரு சின்ன காணொளிகளாக, சிறு சிறு காணொளிகளாக வந்து நாங்கள் பதிவேற்றத்துக்கு யோசிச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு தொழில் செய்யணுமென்ற ஒரு விருப்பத்தோடு இருக்கிற வரைக்கும் அல்லது தேனி வளர்க்கணுமென்ற ஒரு விருப்பத்தோடு இருக்கிற வரைக்கும் அடுத்த கட்ட பயனுள்ள விஷயங்களாக அமையும். அப்போ இது சம்பந்தமான விடயங்களை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ளணும், இது சம்பந்தமான முழு விடயங்களை ஃபுல்லாக எங்களோட நாலேஜ் எடுத்துக்கொள்ளணுமெண்டா எங்களோட இதை சேனலை வந்து ஃபாலோ பண்ணியோ இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணியோ இல்லாட்டி ஏதோ உங்களோட ஷேர் பண்ணியோ ஏதாவது சம்திங் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போடுற வீடியோக்களை எடுத்து அதன் மூலம் உங்களோட அறிவை வளர்த்து கொண்டு சரியான ஒரு தேனி வளர்ப்பாளராகவோ இல்லாட்டி ஒரு சிறுதானிய உற்பத்தியாளர்களாகவோ அது சம்பந்த பெறுமதி சேர் உற்பத்தியாளர்களாகவோ பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நன்றி.